பாருங்க உங்களோட சிக்கன் அப்படி இருக்கண்டு.
சிக்கன் தரமா இருக்கு, வேற லெவல். இப்படி சிவந்து வரணும் நல்ல. இப்போ நீங்க சொல்ற பட்ஜெட்டை போனா பெருசா என்ன வீட்டுல இருக்கிற சாமான்.
ஓகே, எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
நான் உங்கள் கேஜி, இது SK Tamil world.
நான் உங்கள் சக்தி. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கண்ண நாளைக்கு பிறகு ஒரு சமையல் வீடியோ.
ஆ என்ன சமைக்க போறோம்டா, kfc சிக்கன் செய்ய போறோம். கரனால வீட்டில் செய்து சாப்பிட்றது நல்லா தானே, செய்வோம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு யோசிச்சேன் நாங்க. இந்த சக்தின்ற தம்பி வேலன் லீவ்ல வந்து நிற்கிறார். அப்ப அவருக்கும் சேர்த்து நாங்க செய்ய போறோம்.
ஏனெண்டா அவன் ஒவ்வொரு நாங்கள் சாப்பாட்டு வீடியோ போட கொமெண்ட் அடிச்சு விடுவான். பேசி பேசி கொமெண்ட் அடிப்பான். அதால்
தன்னை விட்டுட்டு சாப்பிட்றோம், அவருக்கு நாங்க செய்து கொடுக்க போறோம் இன்றைக்கு.
அதால்
அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நல்ல வடிவா இருக்குது.
ஆனால் நான் சமைக்க மாட்டேன்.
அவர் நிற்க மாட்டார், நானும் வேலனும் தான் செய்ய போறோம்.
கே அம்மா நிற்கிறா, அக்கா நிற்கிறான், அவியல் எல்லாம் வந்து சேர்ந்து சமைங்க நீங்கள். நான் இன்றைக்கு ஒரு ஓட்டம் போகணும், என்ன அவசரம். ஆகையால்
சரி, அவர் போகட்டும். நாங்கள் இன்றைக்கு kfc chicken செய்யலாம். சிக்கன் செய்யறதுக்கு முதல் ரச்சியை ஊற வைக்க போகிறோம். அதுக்கு முதல் ரெண்டு கரண்டி மிளகாய்த்தூள் போடுறோம். அதுக்கு பிறகு தூளுப்பு தேவையான அளவு. நாங்கள் அஞ்சு கிலோ சிக்கன் எடுத்துனாங்க, அப்போ அதுக்கேற்ற மாதிரி போடுவோம். அடுத்தது இஞ்சியையும் உள்ளியையும் பேஸ்டாக அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை போடுவோம். அடுத்தது பாதி எலுமிச்சம்பழம். அடுத்தது ரெண்டு முட்டி எடுத்து அடித்து வச்சிருக்கிறேன், அதையும் விடுறேன். அடுத்ததாக தயிர் தேவையான அளவு போடுவோம். இவ்வளவு தான் இதுக்கு சேர்க்க வேண்டியது. இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு வடிவ ரச்சியோட எல்லா மசாலாவும் செய்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு மூணு மணித்தியாலம் அல்லது நாலு மணித்தியாலம் எட்டு மணித்தியாலமும் வைக்கலாம். வச்சுட்டு நாங்கள் பிறகு பொரிக்கிறத வீடியோவில் காட்டுறோம். சிக்கனை அந்த தோச்சு பொரிக்கிறதுக்கு மா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கோதுமை மா ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். அதோட சோளமா இருநூறு கிராம் சேர்க்கிறேன். நாங்கள் அஞ்சு கிலோ சிக்கன் வாங்கினதால தான் கூட சேர்க்கிறோம்.
சோளமா இன்றைக்கு தான் நான் பார்க்கிறேன். சரியான வெள்ளையா இருக்குது. சரி, அதோட நான் இன்றைக்கு இந்த மசாலாக்கள் சேர்க்க போகிறோம். தூள் உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன் தேவையான அளவு. மற்றது மிளகு தூள், கறிக்கு நாங்கள் போடுற மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், இவ்வளோத்தையும் இதோட போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். எல்லாம் சேர்ந்து கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டு பார்த்தா பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. சிக்கனில் இருக்கிற தண்ணியும் நல்லா இறங்கி மசாலாவோட சேர்ந்துருக்குது. இனி நாங்கள் இப்படியே சிக்கனை எடுத்து அதில் தோச்சு தான் பொரிக்க போகிறோம். அது எப்படின்றதை நான் காட்டுறேன் கொஞ்ச நேரம். சிக்கன் நாங்கள் ஒரு நாலு மணித்தியாலத்துக்கிட்ட ஊற வச்சுட்டோம். அதை எடுத்து வடிவா இந்த மாவில் போட்டு வடிவா பிரட்டணும். முதல் பிரட்டி போட்டு நல்லா மாவை உதற வேணும். இங்கே பாக்கைக்குள்ள இப்படி இருக்க வேணும். பொரிக்கைக்குள்ள அந்த kfc சிக்கன் இருக்குன்னு தானே, அப்படி இருக்கணும். இதை ஒருக்காவும் செய்யலாம், ரெண்டு தரமும் செய்யலாம். நாங்கள் ஒருக்கா தான் செய்ய போகிறோம், ரெண்டு தரமும் செய்து காட்டுறோம். எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து எடுத்து இதே மாதிரி வச்சுட்டு தான் பொரிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வடிவா மாவில் போட்டு எடுத்துட்டு உதாரி விடணும். எல்லா மாவும் எப்படி இருக்கணும் பார்க்கறதுக்கு. இவ்வளவு துண்டில தான் நாங்கள் வெட்டினாங்க. ஏன்னா ஆக கூட துண்டா பெரிய துண்டா வெட்டினா சில அவியாத மாதிரி இருக்கும். அதால சரி, நாங்கள் இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு பொரிக்க உங்களுக்கு காட்டுறோம். நாங்கள் இப்போ சிக்கன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் விடுறோம் சட்டி வச்சு.
சுத்தமான
ஓ, சுத்தமான மரக்கறி எண்ணெயா.
ம்
ஓகே, எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. நாங்கள் இப்போ சிக்கனை பொரிப்போமா. சக்தி பழமைய மாதிரி விட்டுட்டு போட்டாரு. நீ சாப்பிட்ற நேரத்துக்கு வருவேன். ரெண்டு தரமும் செய்யலாம். நாங்கள் ஒருக்கா தான் பொரிச்ச நாங்கள் இப்படி இருக்கணுமா.
இப்ப என்ன செய்யறீங்க நீங்க?
நாங்கள் இப்போ kfc சிக்கன் பொரிக்கிறோம்.
ஆ, இது என்ன காய வச்சுக்கிறதா?
ஓ, அதை எடுத்து போடுறதுக்கு இப்போ உங்களுக்காக தான் நாங்கள் இதை செய்கிறோம்.
ஆ சரியா. ஆ, இப்போ இது வந்து நான் கேஎஃப்சியில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குமோ?
அப்படி சொல்ல இயலாது, சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி வருது.
ஆ, சாப்பிட்டு பார்க்கத்தான் தெரியும். என்ன
ஓ, பார்க்கறதுக்கு அப்படித்தான் இருக்குது.
இதுக்கு என்னென்ன சாமான் இப்போ போட்ட நீங்க?
இதுக்கு சோள மாவும் மாவும் பிறகு தூள் பவுடர் மஞ்சள்கள் எல்லாம் போட்டு பிரட்டினாங்க.
ஆ
முதல் விடிய விடியவே கலந்து வச்சுட்டோம். இப்ப பின்னேரம் தான் பொரிக்கிறோம். ஊற வச்சுட்டு இப்ப பொரிக்கிறோம்.
ஆ இப்போ நீங்கள் சொல்கிற உள்ளிட்ட பார்த்தா கொஞ்சம் பட்ஜெட் வந்து குறைவு மாதிரி தான் கிடக்கு. ஆனால் கேஎஃப்சியில் சாப்பிட போனால் காசு நிறைய பிடுங்குறாங்களா? அப்படித்தானே?
அப்படித்தான். ஆனா நாங்க கணக்கு பார்க்கலாம் என்ன ஒருக்கா.
ஆ, இல்லை இப்போ நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டை போனால் பெருசாக என்ன வீட்டில் இருக்கிற சாமானை கொண்டு kfc சிக்கன் செய்யலாம்.
ஓ, கேஎஃப்சியில சாப்பிட போனா ஆறாயிரம் ஏழாயிரம் முடியும்
ஆ, அது நான் நினைக்கிறேன் அங்கே வந்து ஏசிக்கு தான் காசு போல. ஏசிக்கும் அந்த மாப்பிளுக்கும் தான் காசு.
காசு. மற்ற சர்வ் பண்ற விதங்கள் ட்ரே எல்லாம் இருக்கும் போல.
ம். அதில் என்ன இப்போ இங்கே வேணுமென்னா நாங்கள் விரும்பின நேரத்தை சமைச்சு சாப்பிடலாம். அங்கே அவங்க சாப்பாடு கொண்டு வர வெயிட் பண்ண வேணும்.
உண்மையா இங்க நாங்க ஹெல்த்தியா இல்ல செய்வோம்.
ம்.
சரி, புரிஞ்சிட்டுதோ?
பொரியிற மாதிரி தான் கிடக்கு. இப்போ பொரிஞ்சும் பொரியாமலும்.
அப்படி அங்க அதை பார்க்க சிவத்த மாதிரி இருக்கு.
ஆ ஆ, நல்லா இருக்கு. ஆக விட்டா கருகுது சரியா.
ஓ, நாங்க இப்ப ஓ, ஆனா சுடாதோ சின்ன நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். சுடுந்தான் அப்படின்னு செய்யலாம். என்ன
ம், வடிவா.
இதை எடுத்து இப்போ இப்படி போடும்.
ஆ,
ஆறு
சக்திக்கு வைக்காம எப்படியாவது முடிக்கணும். முண்டாக்கு அவர் ஓட்டத்துக்கு போட்டார்.
அவர் என்ன போட்டார்?
அவர் தன்னை உழைப்ப பாக்குறார்.
ஆ,
அவர் வைக்காம சாப்பிட்டாதான் அடுத்த முறை செய்யக்கல நிப்ப.
இப்போ பொரிஞ்சு விட்டு முதல்ல ஒன்று எடுத்து பார்த்து தானே, அது சாப்பிட்டு பார்த்ததுல பதம் பொரிஞ்சு விட்டு இப்படி சிவந்து வரணும்.
ம்,
நல்லா சிவந்து வந்தா தான் பொரிஞ்ச மாதிரி இருக்கு.
பார்க்க kfc மாதிரி அப்படியே இருக்கு.
kfc மாதிரி அப்படியே இருக்கு. நீங்களும் சாப்பிடலாம் kfc.
சரி, வீட்டிலேயே செய்யலாம். சரி, எண்ணெய் வடிவா வடிச்சிட்டு நாங்க எடுக்கிறோம்.
இப்போ கொஞ்சம் பொரிச்சது இங்கே இருக்கு. இப்போ நாங்கள் மிச்சத்தை பொரிச்சு பார்க்க போகிறோம், போட்டு பார்க்க போகிறோம்.
ம், போட எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கிறதால அப்படியே பொரியுது.
என்ன கொப்பளிக்குது.
ம்,
நீங்களும் சாப்பிடலாம் கேஎஃப்சி.
சக்தி இந்த மருமகள் வந்து நிக்கிறா. தஞ்சு மாமா அங்க? ஆ இது உடனே உடனே நாங்க நினைச்சு நாங்க தோச்சு எடுத்து வச்சுட்டு போடுவோம்ண்டு. அது பிறகு தண்ணி ஊறுதே நம்ம மாவில.
துவச்சி எடுத்து வச்சு அப்படியே சேர்த்து வைக்க தண்ணி ஊறுது.
ஆ உடனே உடனே மாவில போட்டுட்டு தான் நாங்க போட வேணும்.
அப்படியே தண்ணிக்கு துவைச்சிட்டு மாவில துவைச்சிட்டு அப்படியே சட்டிக்க போடணும்.
ஆ நல்லா பொரிஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. கேஎஃப்சி சிக்கன் என்ன மாதிரி இருக்குன்னு
காணுமா?
பாருங்க. உங்களோட சிக்கன் எப்படி இருக்குண்டு வேற லெவல்ல இருக்கு. நாங்கள் மயோனிஸோடையும் சோஸோடையும் சாப்பிட்டு காட்டுறோம். சரி, இப்போ வேலன் கோட்டிங் கொடுத்தோண்டு இருக்கிறார். இது என்ன?
இதோட இது நான் இப்போ வந்து கலவை போட்டு கொண்டிருக்கிறேன்.
ஆ சொல்லுங்க. ஆ
இதோட என்ன பார்த்தோட கேஎஃப்சியில் வேலைக்கு எடுக்கணும்.
ஆ எடுப்பினா ஆ கேஎஃப்சி.
நான் செய்கிற வேலையை விட்டுட்டு இதோட கேஎஃப்சியில் பார்ட் டைமாக என்ன வேலையை கூப்பிடணும். இவன் நல்லா செய்கிறான் அந்த பார்த்து
அப்போ கேஎஃப்சிக்காரர் பார்க்கும் வேற ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை.
கேஎஃப்சிக்கார பார்க்கும் பிறகு செய்யணும். அதோட கேஎஃப்சி போனேன்டா நான் நினைக்கல. இப்பயே தொண்ணூற்றி ரெண்டு கிலோ வேலைக்கு போனேன்டா இப்படி நூறு நூற்றி ஐம்பதை தாண்டும்.
அங்க என்ன அங்க சாப்பிட்டு சாப்பிட்டு தருவி நம்ம சாப்பிடுறதுக்கு
ஓ அங்கே தெரியும் தானே சாப்பாடு, தேசிய உணவு. தேசிய உணவை சாப்பிட்டு
கேஎஃப்சியே வறுத்து போடும் என்ன.
ஓ தேசிய உணவை சாப்பிட்டே தொண்ணூற்றி ரெண்டு கிலோ. கேஎஃப்சி வேலை போனால் சொல்ல ஆகணும்.
அதுதானே. ம் இது என்ன இப்ப செஞ்சுட்டு திருப்பி செய்ய போறீங்களோ மாவுக்கா?
இப்போ இது செஞ்சுட்டு திருப்பி ஒருக்கா இந்த கலவையில் துவைச்சிட்டு திருப்பி ஒருக்கா மாவில துவைச்சா அது வந்து
ஆ திருப்பி மாவுக்கம் இன்னும் கிறிஸ்பியா வரும்.
கூட வரும்.
ஆ தென் சோஸோட சாப்பிடக்கான அந்த டேஸ்ட் இருக்கேன்னு வேற லெவல்ல இருக்கு.
பா தூக்கி வைக்கும் மேல.
இது அம்மாண்ட போன் அம்மாவா மாமிண்ட சிக்கன் அப்படி இருக்கு.
சஞ்சய் எப்படி இருக்கு?
ஆ ஆ அச்சா
சஞ்சயா சிக்கன் எப்படி இருக்கு? ஆ
அவ ஏதோ சொல்றா தண்ட மொழியில.
கக்கலு
இங்க எப்படித்தான் இருக்குது.
அப்படியே அந்த kfc சிக்கன் மாதிரியே இருக்கு.
ஒப்பாங்க நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா kfc chicken எல்லாம் செய்து முடிஞ்சு இப்போ நாங்கள் சாப்பிட்டு ரிவ்யூ கொடுக்க போகிறோம்.
சக்தி இந்த மரம் நின்று கத்தி கொண்டு நிற்கிறாள். பாருங்க அப்படி வெந்திருக்கேன்.
சரி சரி, இப்போ இதை இதில் ஒருக்கா தொட்டு, அதே மாதிரி மயோனிஸில் ஒருக்கா தொட்டு அப்படியே சாப்பிட்டு பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க.
நான் தான்
பார்க்க முடியல, போங்க சாப்பிட்டு வாங்க.
வேற லெவல்ல இருக்கு. அந்த கேஎஃப்சில வேற ஒரு ஃபிளேவர் ஒன்று தான் இல்ல, மற்றும்படி வேற லெவல். எனக்கு
ஆனால் அப்படியே பாருங்க, kfc chicken மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அதை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் சிக்கன்
நல்லா
சிக்கன் தரமாக இருக்குது, வேறு லெவல்.
உள்ளுக்கெல்லாம் நல்லா வேகி இருக்கு,
இனி அண்ணா வந்து சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறானோ தெரியா. ஆனால் சிக்கன் வந்து kfc சிக்கனை விட அந்த ஃப்ளேவரில் கொஞ்சம் பிரச்சனை நடக்க இல்லையா, மட்டுமே நல்ல அவிஞ்சிருக்கு, நல்ல தரமாக பிக்கும்போது பிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நல்ல வேற லெவல்ல இருக்கு. நீங்களும் இந்த முறையில செய்து பாருங்க. வேணாம்.
வாங்க சாப்பிடலாம் kfc chicken.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பட்டன் அமர்த்துங்க, அதோட எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
இப்ப சக்தி கரெக்டா நாங்க இந்த சாப்பாட்டு நானும் மிலன் சாப்பிட்டு ரிவ்யூ கொடுத்த நேரம் வந்து நிக்கிறார். சரியோ? இப்ப சக்தி கொடுத்துப்பா என்ன?
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், இது நீங்க செய்ததோ இல்ல கேஎஃப்சில போய் வேண்டி வந்ததோ?
ஏ நாங்க இவ்வளவு நேரம் செய்தது நீங்க பாக்கல, மினக்கட்டு ஊற வச்சது.
எனி எனக்குதான் பார்க்க இல்லை. ஏன்னா நான் போறதுக்கு இடையில சாப்பிட போ அங்க சமையலை பார்க்க போறதுக்கு இடையில இவ இதோட வந்துட்டா, சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி எனக்குதான் போய் பார்க்க போறேன் எப்படி செய்யறீங்கன்னு சொல்லி. மற்றது கேஜியா இன்றைக்கு வீடியோ, இது ரெண்டாவது வீடியோ உங்களோட போன் இல்ல என்ன மாதிரி கிளியரா இருக்கு?
ஓ நாங்க இன்ட்ரோ எடுக்க சும்மா வேற லெவல்ல இருந்தது. எனக்கே பார்க்க ஆசையா இருந்தது. நல்ல கிளியரா.
சரி ஓகே. இப்ப நான் ஆனா உண்மையாவே kfc சிக்கன்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு என்னன்னு சொல்லட்டும். அது வந்து மோ- தூள் தூள் தூளெல்லாம் கொட்டுப்பாடு சில நல்ல அந்த நோமலா தடிப்பா இருக்கு, தோல் தடிப்பா இருக்குது.
இது நாங்க கோதுமை மாவுல செஞ்சோம். அவ மைதா மாவுல இல்ல இல்ல
ஆ மைதா இல்லையா? ஆஹ் இதுல வித்தியாசம் என்ன? அப்படியே kfc மாதிரியே இருக்கு பார்வைக்கு, தோல் கொஞ்சம் தடிப்பா இருக்கு.
நாங்க மயோனிஸ் எல்லாம் விட்டோம். நாங்க இவர் சாப்பிடும் வரைய நான் இவரையே பார்த்தோம் நிற்கும்.
ம்
நானும் எடுத்து சாப்பிடுறேன்.
டேஸ்ட் நல்லா இருக்கு. கேஎஃப்சியை விட நல்லா இருக்கு. ஆனா அது கடுமையான அறிஞ்சிருக்க மாதிரி இருக்கு. இது அவ்வளோ நல்ல கணக்கான நல்ல டேஸ்டா இருக்கு.
இங்க வாங்க.
உண்மையாவே
நானும் வேலன்னு சொன்னாங்க தெரியுமா? நல்லா இருக்கும்.
சரி ஓகே.
கேஎஃப்சில வர ஃபிளேவர் ஒன்று இல்லை.
அந்த அந்த ஃபிளேவர் இந்த வாசம் இல்லை உண்மையாவே நல்லா இருக்கு. மற்றது ஓகே பாருங்க. இப்ப இது உங்களுக்கு எவ்வளவு முடியுது இவ்வளவு செய்ய அதான் சொல்லுங்க எனக்கு. ஏன்னா நான் உண்மையாவே இதுக்கு தலைமை தாங்கல, ஒரு கெஸ்ட் மாதிரி தானே. அப்ப சொல்லுங்க நீங்க எவ்வளவு.
அதுதான் நான் சொல்லணும்னு இப்ப நினைச்ச ஒண்ணு தான். நீங்க கேட்க தானே. உம் நாங்க இப்பதான் கணக்கு எல்லாம் பார்த்தோம். நாங்க பத்தாயிரம் ரூபாய் முடியுது.
ம்
நாங்க அஞ்சு கிலோ சிக்கன் பண்ணி தான் செய்த நாங்க.
ம்
அதுலயும் அந்த போன்ஸ் அதெல்லாம் நாங்க கறிக்கு எடுத்துட்டோம்.
ம் ம் ம்
ஒரு கலியில ரெண்டு மாங்க தசை இருக்கிறதுகளை தான் எடுத்த நாங்க.
சரி.
அப்ப பத்தாயிரம் முடியுது. ஆறு பீஸ் சிக்கன் எத்தனை சார்?
பன்னெண்டு ஆறாயிரம்.
பன்னெண்டு பீஸ் சிக்கன் ஆறாயிரம் கேஎஃப்சில.
அப்ப இதுக்கு உங்களுக்கு ஒரு எத்தனை பீஸ் வந்திருக்கும்?
எத்தனை பீஸ் வந்துருக்குமா? முப்பது நாற்பது கிட்ட வந்து.
வந்திருக்குமா? அப்ப சரியான லாபம் தானே. நான் கேஎஃப்சி போய் செய்யறத விட செய்து சாப்பிட்றது லாபம் தானே.
ஆஹ்
உண்மையாவே தரமா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
சாப்பிடறத விட வேற லெவல். இது கொஞ்சம் மாறிட்டு அங்க சுட சுடாம இருக்கு, அதை நீங்க சாப்பிடுங்க.
ஓகே. மற்றது
நாங்க சப்ஸ்கிரைப் பண்றதெல்லாம் சொல்லிட்டோம்.
ம் அப்ப
நீங்க வந்து சாப்பிட்டது நன்றியா.
நன்றி. ஓகே, உங்களோட சாப்பாடு நல்லா இருக்கு.
நன்றி.